எங்கள் வீட்டில் ஒரு மாதுளை மரங்க இதான் இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மாதுளை செடியில் காய் வச்சுருக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது மரத்துலேயே பழுத்து தெரிச்சு அப்படியே வெடிச்சிருந்தது. அதோட இது செகண்ட் டைம் அந்த மாதுளை பறித்ததுக்கப்புறம் இப்போ ஒரு மாதுளை இது காய் வச்சுருக்கு. இப்போதைக்கு நிறைய பூ வைக்கிதுங்க, ஆனால் எல்லாமே கொட்டிடுது. கொட்டினது போக இவ்வளோ தான் மீதி இருக்குது. இன்னொரு மரத்தில் அது மாதிரி நிறையா காய் வச்சுருக்கு, அதையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு கொத்துலேயே எவ்வளோ பூ வச்சுருக்கு. ஆனால் எல்லாம் கொட்டிடுதுங்க. இங்கே பாருங்க, இதில் நிறையா பிஞ்சு வச்சுருக்கு, ஆனால் அதுக்கப்புறமா கொட்டிடுது. இதெல்லாம் இந்த காய் இதெல்லாம் நின்றுடுச்சு, இந்த காயெல்லாம் நின்றுடுச்சு. இதுக்கு மேலே அதெல்லாம் கொட்டாது. இந்த குட்டியாக அந்த பூவாக இருக்கும்போதே கொட்டினாதான், அதுக்கப்புறம்லாம் கொட்ட மாட்டேங்குது. நிறையா பூ இருக்குது, ஆனால் காய் பாருங்க, ஒரு காய் இருக்குது. இது கீழே பாருங்க, தரையோட ஒரு காய் இருக்குது. இதெல்லாம் பெருசானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.